Hello friends, welcome to A to K kitchen. First time நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளு முருங்கை வடை. இது வந்து மதுரையில் ஸ்ட்ரீட் ஃபுட்டாக பார்த்துருப்பீங்க. இதுக்கு வந்து ஒரு பொடியும் கொடுப்பாங்க. அதைத்தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து முள்ளு முருங்கை இலை. இது வந்து கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கீரைக்காரவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா கொண்டு வந்து தருவாங்க. இதெல்லாம் இப்போ நிறைய மறந்து போச்சு, யாரும் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. மிஸ் பண்ணாமல் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கிருமி நாசினியாக யூஸ் பண்ணுறாங்க. சளி இருமலுக்கெலாம் அது ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த இலையை வந்து அந்த ரெண்டு நாரை விட்டுட்டு நடுவில் இருக்க அந்த இலையை மட்டும் அப்படியே எடுக்கணும். இது இளங்கீரையாக இருந்தால் அது நாரோடு வந்துடும். கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னா அந்த நாரை விட்டுட்டு இலை மட்டும் அப்படியே வரும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு நாரும் விட்டுட்டு நடுவில் இலை மட்டும் வருதா? இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மாவு ரெடி பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அதில் கால் கப் பச்சரிசி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு மூணுலேருந்து நாலு மணி நேரம் இதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த க்ளீன் பண்ணியிருக்க இலையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து சித்தரத்தை பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். கோர்ஸாக அரைச்சிட்டு இதிலேயே அரைச்ச ஃபஸ்ட்டு இலையை அரைச்சிட்டு அதிலே நம்ம அரிசி ஊறின அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா அரிசியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. லைட்டாக தண்ணி இருக்கிறதுனால ஒரு கரண்டி அரிசி மாவு சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். லைட்டாக தண்ணி விட்டு அரைங்க. இப்போ பாருங்கள், நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த மாதிரி அளவில் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். மாவு வந்து ஒரு உருண்டை சைஸாக பிடிச்சிட்டு அதை வந்து ஒரு இலையிலையோ அல்லது பிளாஸ்டிக் பேப்பர்லேயோ தட்டி எண்ணெய் காஞ்சதும் அதில் போட்டுடலாம். இது போட்டதும் நல்லா பூரி மாதிரி புஸ்ஸுன்னு எலும்பி வரும். நல்லா எண்ணெயை அந்த பூரியில் தெளித்து விடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி புஸ்ஸுன்னு வந்துடுச்சு. இந்த மாதிரி ரெண்டு மூணு சே சின்ன சின்னதாக தட்டி இருக்கிறதுனால ரெண்டு மூணாக சேர்த்து கூட எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ நம்ம வயிற்றுக்குள்ளே போகுதுன்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இதுக்கு வந்து ஒரு பொடி வந்து இப்போ பாருங்கள், இதை பிச்சு பார்த்தா எப்படி லேயராக இருக்குது. மேலேயும் கீழேயும் நடுவில் வந்து அப்படியே புஸ்ஸுன்னு உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் வரும். இப்போ இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பை வந்து கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதில் ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா செவக்க வறுத்துட்டு ஒரு கப் பொட்டுக்கடலையை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டில் போட்டுட்டு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்தால் பொடி ரெடி. இப்போ இந்த வடையில் இதை சேர்த்து சாப்பிட்லாம். இந்த பொடியை வந்து சுடுற சாதத்துலேயும் நெய் விட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ்.